Welcome to Science Academy. நான் உங்கள் நித்யா கணேஷ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து day eighteen two lesson பாருங்கள். சமய சார்பின்மை புரிந்து கொள்ளுதல் அந்த ஒரு லெசனும், மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகளும் சபையும். ஓகேங்களா? ரெண்டுமே எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கு தான். ஓகே, இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, எதுவும் நினைக்க வேண்டாம். ஆனால் இன்றைக்குரிய டேஸில் நான் வந்து வீடியோ கொடுத்துட்டேன். ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் பாருங்கள். நம்ம வந்து கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, கொஸ்டின் அட்டன் பண்ணி பாருங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம கொஸ்டின் போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்திய பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் என்று கூறியவர் யார்? Answer C Jawaharlal Nehru. Answer C Jawaharlal Nehru. India பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சமயம் நமக்கு பகமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்ற வாக்கியத்தை கூறுகிறார். ஆன்சர் சி இக்பாலின். ஆன்சர் சி இக்பாலின். அனைவரும் இந்தியர் மற்றும் இந்தியா நமது வீடு அப்படின்னு சொன்னார்னா இக்பாலின், கவிஞர் இக்பாலின். ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின், சமய சார்பற்ற என்ற சொல்லானது டேசாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நமது அரசியலமைப்பில் குறிப்பிடவில்லை. ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யோல் என்பவர் பத்திரிகை எழுத்தாளர் ஆவர்.
ஆன்சர் பி ஆங்கிலேய பத்திரிகை எழுத்தாளர். சார்ஜ் ஜேக்கப் அப்படின்னா ஆங்கிலேய எழுத்தாளர், அதாவது பத்திரிகை எழுத்தாளர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. சமய சார்பின்மை என்ற சொல் லத்தீன் வார்த்தையான என்பதிலிருந்து உருவானது. ஆன்சர் ஆன்சர் டி சேகுலம். லத்தீன் வார்த்தை அப்படின்னாவே சேகுலம். அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய அரசியலமைப்பில் மேற்கொள்ளப்பட்ட எத்தனாவது திருத்தத்தின் மூலம் முகவுரையில் சார்பற்ற என்ற சொல் சேர்க்கப்பட்டது? முகவுரையில் சார்பற்ற. ஆன்சர் டி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாவது திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தின் மூலம் முகவுரையில் சார்பற்ற என்ற சொல் சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஆக்சுவலி இது வந்து இயர் வச்சு எத்தனாவது சட்ட திருத்தம் சொல்லி நம்ம கேட்டோம். இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா அது எந்த இயரில் திருத்தப்பட்ட ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க முகவுரை. ஓகேங்களா? நீங்கள் மறக்கவே கூடாது. முகவுரைனாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, முகவுரைனா எழுபத்தி ஆறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். நமது அரசியலமைப்பின் அடிப்படை நோக்கம் டேஸ் மற்றும் டேஸ் ஊக்குவிப்பதாகும்.
ஆன்சர் டி தேசிய ஒற்றுமை ஒருமைப்பாடு. தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு. நமது அரசியலமைப்பின் அடிப்படை நோக்கம் தேசிய ஒற்றுமை ஒருமைப்பாடு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுவதை தடை செய்கிறது. ஆன்சர் பி பிரிவு பதினைந்து. பிரிவு பதினைந்து சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா பிரிவு பதினஞ்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு நடைபெற்ற பம்பாய் மாநிலம் ரத்திலால் பன்சன் வழக்கில் மேன்மை மிக்க உச்ச நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டது? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பம்பாய் மாநிலம். ஓகேங்களா? பன்சந்த் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்த கொஸ்டின் பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். டேஸ் என்பது கடவுள் மற்றும் கடவுள்கள் மீது நம்பிக்கை அறிந்திருப்பதாகும். ஆன்சர் பி நாத்திகம். ஆன்சர் பி நாத்திகம் என்பது கடவுள் மற்றும் கடவுள்கள் மீது நம்பிக்கை அறிந்தது ஆகும். அடுத்த கொஸ்டின் பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. தவறான இணையை தேர்க.
ஆன்சர் ஏ. தவறான இணையை தேர்கன்னா ஆன்சர் ஏ. தின் இலாஹி வந்து ஒரு புத்தகம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இக்பால் வந்து கவிஞர், கரெக்டு. கஜுராஹோ வந்து இந்து கோயில், கரெக்டு. அசோகர் வந்து பாறை கல்வெட்டு, கரெக்டு. தின் இலாஹி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு புத்தகம் இருக்காங்க, அப்போ இது தப்பு. தெய்வ நம்பிக்கை, தெய்வீக நம்பிக்கை. தின் லாஹினா தெய்வ நம்பிக்கை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை கவனி. கூற்று ஒன்று, சமய சார்பின்மை என்பது அரசியலமைப்பின் ஒரு அங்கமாகும். கூற்று இரண்டு, சமய சார்பற்ற என்ற சொல்லானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நமது அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டது. கூற்று மூணு, சமய சார்பற்ற இந்திய நாடானது அனைத்து சமய விழாக்களும் பொது விடுமுறை அறிவிக்கிறது. இதில் கரெக்டான கூற்றுன்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் கூற்று ஒன் சி ஒன்று மூணு மட்டும் சரி. இதுவும் இதுவும், அதாவது ஒன்று மூணு மட்டும் சரி, ரெண்டாவது தப்பு. அதாவது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று பார்க்கலாம். சமய சார்பின்மை என்பது அரசியலமைப்பின் ஒரு அங்கமாகும், அது ரைட்டு. சமய சார்பற்ற என்ற சொல்லானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நமது அரசியலமைப்பு குறிப்பிடப்பட்டது இருக்குது. ஆனால் இங்கே தப்பு, குறிப்பிடவில்லை. ஓகேங்களா? குறிப்பிடப்பட்டது இருக்குது, ஆனால் இங்கே வந்து குறிப்பிடவில்லை, நமது அரசியலமைப்பில் குறிப்பிடவில்லை. ஓகேங்களா? இதுதான் தப்பானது ஆன்சர். அது குறிப்பிடப்பட்டது போட்டிருக்கேன், ஆனால் குறிப்பிடவில்லை. கவனமாக கொஸ்டின் கொஞ்சம் பார்க்கணும். அதுக்கடுத்து இந்த மூணாவது வந்து இந்திய நாடானது, சரிங்களா, விழாக்கள், சமய விழாக்கள் பொது விடுமுறை அறிவிக்கும் எப்பயும், இது கரெக்டு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். உலக மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது.
ஆன்சர் பி டிசம்பர் பத்து. டிசம்பர் பத்தாம் தேதி உலக மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. உலக மனித உரிமை தினம் வந்து எப்போ கொண்டாடுறாங்க? டிசம்பர் பத்து. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை கவனி. கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் மனித உரிமைகள் வழக்கமாக கடைபிடிக்கப்படுகிறது. கூற்று இரண்டு, மனித உரிமைகளின் நவீன சர்வதேச மகாசனம் சர்வதேச மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது. கூற்று மூணு, உலக மனித உரிமைகள் அறிவிப்பு முன்னூறுக்கு மேற்பட்ட மொழிகள் கொண்டுள்ளன. ஓகே, ஆன்சர் பார்த்துலாம். ஆன்சர் பி வந்து கூற்று ஒன்று ரெண்டு மட்டும் சரி, ஒன்று ரெண்டும் சரி, மூணு வந்து தப்பு. ஓகேங்களா? அப்போ என்னன்னு பார்க்கலாம். உலக மனித உரிமைகள் அறிவிப்பு முந்நூறுக்கு மேற்பட்ட மொழிகள் கொண்டுள்ளன. உலக மனித உரிமைகள் அறிவிப்பு வந்து ஐநூறுக்கு மேற்பட்ட மொழிகள் கொண்டுள்ளன. ஐநூறுக்கு மேற்பட்ட மொழிகள் கொண்டுள்ளன. ஓகேங்களா? அப்போ கூற்று மூணு தப்பு, ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு சரியானது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மனித உரிமைகள் சட்டப்பிரிவுகள் எத் எண்ணிக்கை யாவை? ஆன்சர் டி முப்பது. மனித உரிமைகள் சட்ட பிரிவுகளாகவே கேட்டாங்கன்னா முப்பது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு அது ஒன்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இந்தந்த சட்டம்லாம் எந்தெந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது இந்த வருஷத்தில்?
ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் சி ரெண்டு மூணு ஒன்று அஞ்சு நாலு. ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு இந்து விதவை மறுமண சட்டம். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்து திருமண சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்து வாரிசு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொழிற்சாலை சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சுரங்க சட்டம். ஐம்பத்தி ரெண்டுனா சுரங்க சட்டம், நாற்பத்தி எட்டுனா தொழிற்சாலை சட்டம், ஐம்பத்தி ஆறுனா இந்து வாரிசு சட்டம், ஐம்பத்தி ஐந்துனா திருமண சட்டம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுனா என்னது? வாரிசு சட்டம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறுனா விதவை மறுமண சட்டம், இந்து விதவை மறுமண சட்டம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின். ஸோ இந்த ஏ இந்த இந்த சட்டம் வந்து இந்த இயரில் கொண்டு வந்து கொஞ்சம் ஞாபகமாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து பொறுத்துக்கு வந்து சூஸ் பண்ணது. நீங்கள் மறுபடியும் அந்த பொறுத்துக்கு போய் ஒரு டைம் அந்த இயர் மட்டும் ஞாபகம் வச்சு பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ கண்ணை மூடி சொல்லி பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு என்னது? விதவை மறுமண சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து திருமண சட்டம். ஐம்பத்தி அஞ்சில் திருமண சட்டம். ஓகேங்களா? அதுலேயும் ஒன் இயர்க்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாரிசு சட்டம். ஓகேங்களா? திருமணம், அடுத்து ஒன் இயர் கழிச்சு வாரிசு சட்டம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் என்ன நடந்து? தொழிற்சாலை சட்டம். சரிங்களா? நான்கு வழி சாலை அப்படின்னு நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தொழிற்சாலை சட்டம், தொழிற்சாலை அப்படி சட்டம். ஓகேங்களா? அதே மாதிரிக்க ஐம்பத்தி ரெண்டுனாவே சுரங்க சட்டம். ஓகேங்களா? ஐம்பத்தி ரெண்டுனா சுரங்க சட்டம். அடுத்த கொஸ்டின் போகலாம். பதினெட்டு, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. தேசிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மனித உரிமைகள்னாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, மறக்கவே வேண்டாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம்.
நம்ம அப்போ அதை பார்த்தது பதினெட்டாவது தேசிய மனித உரிமைகள், தேசிய மனித உரிமைகள். ஓகேங்களா? ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பார்த்தோம். இப்போ ரெண்டாவது இப்போ பதினெ பத்தொம்போதாவது கொஸ்டின் பார்க்குறோம் பாருங்கள். ஏப்ரல் பதினேழில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? மாநில, அது தேசிய, இது மாநில. ரெண்டு இயர் வச்சு கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம், கொஞ்சம் கவனமாக அந்த கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கணும். அதுக்காக நான் சொல்ல வர்றது. தேசிய மனித உரிமை சட்டம் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? மாநில மனித உரிமைகள் ஆணையம் அந்த ஆண்டு ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. தேசியனா தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? மாநிலனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, மாநிலனா ஏழு. ஸோ ஏப்ரல் பதினேழு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த ஏழும் அந்த இயர்லேயும் ஏழு இருக்கா மட்டும் சும்மா பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுக்காக. ஏப்ரல் பதினேழுனா அந்த இயர்லேயும் ஏழு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதாவது மாநில மனித உரிமைகள் ஆணையம் அந்த இயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சும்மா ஷார்ட்கட்டாக எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி தோணுது தெரியல. ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். இருபதாவது கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. ஸோ இதுலேயும் சட்டம் எந்தெந்த ஆண்டு என்ன பண்ணுச்சு? ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் வந்து பி மூணு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று. மூணு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று பார்க்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மகப்பேறு நல சட்டம். ஓகேங்களா? மகப்பேறு நல சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு சர்வதேச பெண்கள் ஆண்டு. சர்வதேச பெண்கள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு சர்வதேச பெண்கள் ஆண்டு. மகப்பேறு நல சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சர்வதேச குழந்தைகள் ஆண்டு.
பாருங்கள், சர்வதேச பெண்கள் ஆண்டுனா எழுபத்தி எட்டு, இதே சர்வதேச குழந்தைகள் ஆண்டுனா எழுபத்தி ஒன்பது. கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். சர்வதேச பெண்கள் மட்டும் இருந்துச்சுன்னா எழுபத்தி எட்டு, குழந்தைகள்னாவே எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சாரி கொஸ்டின் அடுத்த இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் என்ன நடந்துச்சு, என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க? எண்பத்தி ஆறில் குழந்தை தொழிலாளர் சட்டம். குழந்தை தொழிலாளர் சட்டம் எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? குழந்தை தொழிலாளர் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம். தொண்ணூற்றி ஏழில் பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் இயர் மறைச்சிக்கிறேன், அதாவது இயர் தெரிய வேணாம். நான் சும்மா ஒன்று கேட்குறேன். மகப்பேறு நல சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, சர்வதேச பெண்கள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, சர்வதேச குழந்தைகள் ஆண்டு எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? அடுத்து குழந்தை தொழிலாளர் எண்பத்தி ஆறு, கேலி செய்வாங்க தொண்ணூற்றி ஏழு. ஓகேங்களா? மறக்கக்கூடாது. அடுத்த கொஸ்டின் இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் நடைபெற்ற நான்காவது உலக மகளிர் மாநாடு எங்கு நடைபெற்றது? உலக மகளிர் மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer A Beijing. Beijing. ஓகேங்களா? உலக மகளிர் மாநாடு பெய்ஜிங். அடுத்த கொஸ்டின் இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. போக்சோ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் சி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. போக்சோ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை கவனி.
கூற்று ஒன்று, உலக மனித உரிமைகள் அறிவிப்பு ஐநா பொது சபையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கூற்று இரண்டு, மனித உரிமைகள் வரலாற்றில் ஒரு மைல்கல் ஆகும். கூற்று மூன்று, பாரசீக எழுத்துக்களின் சிலிண்டர் வடிவிலான சுட்ட சு சுட்ட களிமண்களால் பதிவு செய்யப்பட்டன. ஆன்சர் சி, கூற்று இரண்டு மட்டும் சரி. இது மட்டும் சரி. ஓகேங்களா? அது என்னன்னு பாருங்கள். மனித உரிமைகள் உரிமைகள் வந்து வரலாற்றில் ஒரு மைக்கேல், மனித உரிமைகள் வரலாற்றில் ஒரு மைக்கேல், அது கரெக்ட். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஒன்றும் தேர்டும் தப்பு. அது என்னன்னு பார்க்கலாம். உலக மனித உரிமைகள் அறிவிப்பு ஐ ஐநா பொது சபையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஏற்றுக்கொள்ளப்படலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? நாற்பத்தி எட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஓகேங்களா? நாற்பத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில். இப்போ மூணாவது பாருங்கள், பாரசீக எழுத்துக்களால் சிலிண்டர் வடிவிலான சுட்ட களிமண்ணில் பதிவு செய்யப்பட்டன. ஸோ அதுக்கு பாரசீக எழுத்துக்கள் இல்லை, அதுக்கு என்ன ஆன்சர்னா கியூனி பார்ம், கியூனி பார்ம். ஸோ இப்போ வந்து கியூனி பார்ம்னா ஒரு பாம் ஞாபகம் வச்சுக்கலாம். பாம் பாம் எந்த மாதிரி இருக்கும்னா சிலிண்டர் வடிவிலான இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். கியூனி பார்ம்னா எழுத்துக்கள் வந்து சிலிண்டர் வடிவிலான. அப்போ ஒரு பாம் வந்து எப்படி இருக்கும்? சிலிண்டர் வடிவில் இருக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். சுட்ட களிமண்ணால் பதிவிட பதிவு செய்யப்பட்டன. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ரெண்டு மட்டும்தான் கரெக்டானது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் பி, புதுடெல்லி. தலைமையகம் வந்தாவே டெல்லி தாங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தலைமையகம் எங்கே எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். சட்டத்தின் கீழ் அனைத்து குடிமக்களும் சமம் என்று கூறும் பிரான்சின் அறிவிக்கப்பட்டது. அனைவரும் அனைத்து குடிமக்களும் சமம்.
ஆன்சர் டி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அனைத்து குடிமக்களும் சமம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. ஓகே ஸ்டூடெண்ட், கொஸ்டின் எப்படி அட்டன் பண்ணிக்கிங்க? கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள் மார்க்கும் எப்பயும் போல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஓகேங்களா? Thank you to all. Thank you. நாளைக்கு இந்த மாதிரி டிலே பண்ணவே மாட்டேன். கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அந்த சுச்சுவேஷனில் எங்கள் சுச்சுவேஷன் உங்களுக்கு வேணாம் சொல்லக்கூடாது. இருந்தாலும் இன்றைக்குரிய வீடியோ உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? நாளைக்கு எப்பயும் போல் நான் கொடு எப்பயும் கொடுக்குற டயத்துக்கு நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன். நீங்கள் எதுவும் இந்த வீடியோ வரலைன்னு எதுவும் நினைக்க வேண்டாம். அந்த டேக்குள்ளே உங்களுக்கு அந்த வீடியோ வந்துடுச்சா மட்டும் பாருங்கள் தயவுசெய்து. ஓகே, நீங்கள் எப்பயும் போல் அந்த கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஓகே, ஓகேங்களா? இப்போ நாளைக்குரிய என்ன லெசன் வந்து நான் சொல்லிடுறேன். வெயிட் பண்ணுங்கள் ஒரு நிமிஷம். ஓகே, நாளைக்கு வந்து டே நைன்டீன் ரெண்டு லெசன் பாருங்கள். நீதித்துறை அந்த ஒரு லெசனும், பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள். ஓகேங்களா? எக்கனாமிக்கில் இது இருக்குது. பணம் சேமிப்பு முதலீடுகள் வந்து எக்கனாமிக்கில் இருக்குது. இது வந்து சிவிஸில் இருக்குது. ஓகேங்களா? எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கு நல்லா படிச்சுட்டு வாங்க. நாளைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.